Hi friends, welcome to S M Real Estate channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. இந்த நிலம் ஒரு ஏக்கர் ஏழு லட்சம் தாங்க. இந்த இடம் கரூர் மாவட்டம் தரங்கம்பட்டி அருகில் அமைந்துள்ளது. நல்ல செம்மண் பூமி நிறைந்த பகுதிங்க. விவசாயத்திற்கு ஏற்ற இடம். மொத்தமாக இங்கே பன்னிரெண்டு ஏக்கர் நிலம் விற்பனைக்கு இருக்குங்க. ஒரு ஏக்கரின் விலை ஏழு லட்சம் மட்டுமே. இது போல் லோ பட்ஜெட்டில் இடம் வாங்கணுன்னா நீங்கள் SM Real Estate சேனலுக்கு கால் பண்ணி டீட்டெயில்ஸ் கேளுங்க. வேறு ப்ராஜெக்ட் வேலையாக இருந்ததால் நம்ம வீடியோ போடலங்க. இனி டெய்லியுமே வீடியோ போஸ்ட் பண்ணுவோம். உங்களுடைய சப்போர்ட்டு எங்களுக்கு தேவை. நன்றி. இந்த இடத்தை பற்றி மேலும் தகவல் அறிய டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SM Real Estate சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.